ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஒரு வீரரை தற்போது இந்திய அணியில் சேர்க்காம நீங்கள் இங்கிலாந்துக்கு எதிரான தொடருக்கு போனீங்க அப்படின்னா இந்திய அணி படுதோல்வி அடைவது உறுதி அப்படின்னு தற்போது இந்திய அணி முன்னாள் வீரர் மற்றும் முன்னாள் பயிற்சியாளருமான ரவி சாஸ்திரி அவர்கள் தற்போது இந்திய அணி தலைமை பயிற்சியாளரான கௌதம் கம்பீரை தற்போது எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு வீரர் யார் அப்படின்றத பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடரில் பார்த்தீங்கன்னா குஜராத் அணியில் துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கி அற்புதமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்காரு தமிழ்நாட்டைச் சேர்ந்த இடதுகை பேட்ஸ்மேனான சாய் சுதர்சன். இவருடைய ஒவ்வொரு ஷாட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிளாஸாக வந்து இருக்குது. இந்த சீசனில் அவர் விளையாடி இருக்கக்கூடிய அனைத்து போட்டிகளிலுமே ஒரு போட்டியை தவிர மற்ற அனைத்து போட்டிகளிலும் இவங்க இரட்டை இலக்க ரன்களை அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாது தற்போது பார்த்தீங்கன்னா இந்த சீசன் முடிவதற்குள்ளதாகவே மீதம் நிறைய போட்டிகள் மிச்சம் இருக்குது. இந்த நிலைமையிலேயே அவங்க ஐநூறுக்கும் அதிகமான ரன்களை குவிச்சு தற்போது ஆரஞ்சு கேப்கான ரேஸில் முதல் இடத்துல இருக்காங்க. அது மட்டும் இல்லாது எப்பேற்பட்ட வேகப்பந்து வீச்சாளர் இருந்தாலும் சரி, சுழற்பந்து வீச்சாளராக இருந்தாலுமே சரி, இவங்களுடைய நேர்த்தியான ஷாட் தான் தற்போது அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. மிஸ்டர் கன்சிஸ்டன்ட் சாய் சுதர்சன் அப்படின்னு அனைவருமே இவரை வெகுவாக புகழ்ந்து கொண்டிருக்காங்க. இந்த நிலைமையில இவர் குறித்து பேசியிருக்கக்கூடிய இந்திய அணியின் முன்னாள் வீரர் மற்றும் முன்னாள் தலைமை பயிற்சியாளருமாக இருக்கக்கூடிய ரவி சாஸ்திரி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஐபிஎல் தொடருக்கு பிறகு இந்தியா பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு முக்கியமான தொடரில் விளையாடுறாங்க. இந்த தொடரில் தற்போது சாய் சுதர்சன் மட்டும் அணியில் இடம் பிடிக்கல அப்படின்னா இந்திய அணி அந்த தொடரில் படுதோல்வி அடைவது உறுதி அப்படின்னு அவர் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா எப்போதுமே இந்திய அணி அங்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது ஒவ்வொரு முறையுமே பார்த்தீங்கன்னா அந்த இங்கிலாந்து மண்ணில் பேட்டிங் செய்வதற்கு ரொம்பவே தடுமாறிக்கிட்டு தான் இருக்காங்க. தற்போது சாய் சுதர்சன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான கண்டிஷன்லுமே அற்புதமான பேட்டிங்கை வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. அதுலேயும் கடந்த வருடம் இவங்க பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு சென்று இந்திய ஏ அணிக்காக தன்னுடைய சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதே போல் இங்கிலாந்துலேயும் கவுண்டி cricket இல் இவங்க தன்னுடைய பேட்டிங் திறமையை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது சாய் சுதர்சனை இங்கிலாந்துக்கு எதிரான தொடருக்கு நீங்கள் அழைச்சிட்டு போனீங்க அப்படின்னா அது இந்திய அணியோட பேட்டிங்க்கு மிகப்பெரிய பலத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும், இந்த ஒரு வீரரை நீங்கள் இந்திய அணியில் சேர்க்கல அப்படின்னா இந்தியா படுதோல்வி அடையும் அப்படின்னும் தற்போது ரவி சாஸ்திரி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்திய பேட்ஸ்மேன்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதாவது ஆசிய கண்டத்தில் மட்டும்தான் அவங்க சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறாங்க, செனா கண்ட்ரீஸில் அவங்களுடைய ஆட்டம் சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவில் இல்லை அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த நிலைமையில சாய் சுதர்சன் மாதிரியான ஒரு பேட்ஸ்மேன் இந்திய அணியில் இருக்கும்போது அது பெரிய பலத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தற்போது கௌதம் கம்பீர் அவர்களுக்கு இப்படி ஒரு அறிவுரையை கொடுத்துருக்காங்க ரவி சாஸ்திரி. ஆனால் ரவி சாஸ்திரி அவர்களுடைய அறிவுரையை தற்போது கௌதம் கம்பீர் காதில் வாங்கி கொண்டு அவரை அணியில் தேர்வு பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு. இவங்க ஐபிஎல் போட்டி மட்டுமல்ல, கவுண்டி cricket, அதே போல் லிஸ்ட் ஏ தொடர்களில் பார்த்தீங்கன்னா ரஞ்சி டிராபி, விஜய் ஹசாரே தொடர், அதே போல் டிஎன்பிஎல் அப்படின்னு அனைத்து விதமான தொடர்கள்லையுமே இவங்க தன்னுடைய கன்சிஸ்டண்ட்டான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி கொண்டு தான் இருக்காங்க. அதனால் இந்த முறை தற்போது இவர் இங்கிலாந்துக்கு அணிக்கு எதிரான தொடரில் இந்திய அணியில் இடம் பிடிப்பாங்களா அப்படிங்கிறது அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.